Hallelujah, amen, hallelujah. Hallelujah, amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, மீண்டும் ஒரு முறை இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்கின்றேன். இன்று கத்தோலிக்க திரு அவை திருத்தூதரான தூய பர்த்தலமேயுடைய விழாவை கொண்டாடுகிறது. ஆண்டவரை முன்னிட்டு தோல் உரித்து கொல்லப்பட்டவர்தான் தூய பர்த்தலமேயு, பிலவேந்திர என்றெல்லாம் சொல்லப்படக்கூடிய தூய பர்த்தலமேயு. அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியில் சிறப்பாக யோவான் எழுதிய நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஒன்று வரை உள்ள வார்த்தையிலே தூய பர்த்தலமேயு, நத்தனியேல் என்று சொல்லப்படக்கூடிய தூய பர்த்தலமேயுவை ஆண்டவர் அழைக்கின்ற நிகழ்வை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நத்தனியேலுக்குள்ளே ஒரு தேடல் இருந்தது. ஆண்டவரை தேடிக் கொண்டிருக்கின்றார். எனவேதான் அது ஆண்டவர் அழைக்கப்பட்டவர்கள் அவரிடம் சென்று, நாங்கள் ஆண்டவரை கண்டோம், இயேசுவை கண்டோம் என்று சொன்ன பொழுது அந்த தேடலின் வெளிப்பாடாக ஒரு கேள்வி வெளிப்படுகிறது. நாசரேத்தில் இருந்து நல்லது எதுவும் வருமோ? காரணம், ஆண்டவரை பற்றி அவர் அறிந்திருக்கின்றார். இந்த இயேசு யார், எங்கிருந்து வருகிறார் என்பதையெல்லாம் அவர் அறிந்திருக்கின்றார். எனவே தான் அவருக்குள்ளே மீட்பருக்கான தேடல் எப்பொழுதும் இருந்திருக்கிறது. நான் இவரை பின்பற்றணுமா வேண்டாமா என்ற ஒரு குழப்பம் அங்கே அவருக்குள் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த விழா நமக்கு இரண்டு செய்திகளை சொல்லிக் கொடுக்கிறது. ஒன்று, நான் பிறரை இயேசுவுக்கு அருகிலே கொண்டு வர வேண்டும். நத்தனியேல் இப்படி குழம்பி நிற்கிற பொழுதுதான் திருத்தூதர்கள் அவரை இயேசுவிடம் அழைத்து கொண்டு வருகின்றார்கள். அப்படி அழைத்து கொண்டு வந்த நத்தனியேல் இயேசுவிலே இறை ஞானத்தை கண்டு கொள்ளுகின்றார். ஆண்டவர் சொல்லுகிறார், நத்தனியேல், அத்தி மரத்தின் நீ கீழ் இருக்கிற பொழுதே நான் உன்னை கண்டு கொண்டேன். அத்தி மரம் வாழ்வினுடைய அடையாளமாக யூத மக்கள் மத்தியிலே பார்க்கப்பட்டது. யாரெல்லாம் வாழ்வை தேடிக் கொண்டிருக்கின்றார்களோ ஆண்டவர் அவர்களை கண்டு கொள்ளுகின்றார். எனவே நீங்களும் நானும் நம் மத்தியிலே வாழ்க்கையிலே குழம்பி கிடக்கிறவர்கள், பலவிதமான குழப்பங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள், நல்ல தீர்மானம் எடுக்க முடியாமல் இருக்கிறவர்கள், ஆண்டவரை அறியாமல் இருக்கிறவர்கள், ஆண்டவரை தேடாமல் இருக்கிறவர்கள், ஆண்டவரை விட்டு விலகி போயிருக்கிற எத்தனையோ மக்கள் இந்த நாளில் நம் மத்தியிலே காண முடியும். நான் அவர்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவுக்கு அருகில் கொண்டு வருகிற பொழுது அவர்கள் நம் வழியாக இறை ஞானத்தை கண்டு கொண்டு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவருடைய வாழ்வோடு இணைத்து கொள்ளுகிற பொழுது அவர்கள் வாழ்வு நன்மைகளால் நிரம்பும். இரண்டாவது சிந்தனை இந்த நற்செய்தி சொல்லிக் கொடுப்பது, நீ ஆண்டவரை தேட விரும்புகிற பொழுது உன்னையும் ஆண்டவர் ஆண்டவர் தேடிக்கொண்டேதான் இருப்பார். யாரெல்லாம் இறைவன் மீ இது நாட்டம் கொண்டு ஆண்டவரை தேடுகிறார்களோ அவர்கள் இறைவனால் தேடப்படுகிறார்கள். சக்கேயு ஆண்டவரை தேடினான், ஆண்டவர் அவனை கண்டு கொள்ளுகின்றார். அப்ப நம்முடைய வாழ்விலும் பார்க்கிற பொழுது சாத்தான் நம்முடைய கண்களை பல நேரங்களிலே உலகத்தின் மாயைகளால் மறைத்து கொண்டு, உண்மையான இன்பம் என்பது உலக நாட்டங்களை கண்டடைவது, உலகத்தினுடைய இச்சைகளை அனுபவிப்பது, தீய நாட்டங்கள், இந்த உலகம் தரக்கூடிய உடலின் உணர்வுகளை திருப்திப்படுத்தக்கூடிய நாட்டங்கள் தான், இன்பங்கள் தான் உண்மையானது என்று சொல்லி மனிதனை பொய்மையை நோக்கி, மாயமான ஒரு உலகத்தை நோக்கி நான் வழிநடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் நான் இவற்றையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு ஆண்டவரை தேடுவதே உண்மையான இன்பம், அவரை கண்டு கொள்வதே உண்மையான வாழ்வு என்பதை நான் உணர்ந்து கொண்டு இறைவனை தேடி வருகிற பொழுது மக்களே, நம் இறைவனும் நம்மை தேடுகிறார், நம்மை கண்டு கொள்ளுகின்றார். அவரை தேடுகிற ஒருவனும் ஒரு நாளும் ஆண்டவரிடமிருந்து இழ இழக்கப்படுவது கிடையாது. எனவே இந்த நாளில் நாம் தீர்மானம் எடுப்போம், நாமும் ஆண்டவரை தேடுவோம். நம்முடைய வாழ்க்கையில் இறைவனை தேடி ஆண்டவரை கண்டடைவோம், கண்டு கொள்வோம். அந்த இரக்கமுள்ள இறைவன் அவர் நம்மை சொந்தமாக்கிக் கொள்ளுவார். அன்பு தெய்வமே இறைவா, நத்தனியேலைப் போல நாங்களும் குழம்பி கிடக்கிற வாழ்க்கை சூழல் இருக்கிறதப்பா. அந்நேரத்தில் உம்மை அறிந்திருக்கிறவர்கள் நாங்கள் பிறரை வழி நடத்தக்கூடியவர்களாகவும், அவ்வாறு நத்தனியேலைப் போல நாங்களும் உம்மை தேடி வருவதற்கும், அவ்வாறு உம்மால் தேடப்படக்கூடிய மக்களாக நாங்கள் மாறி நாங்கள் உம்மை கண்டு கொண்டு வாழ்வினுடைய ஞானத்தை நாங்கள் கண்டடைய எங்களுக்கு அருள் தாரும். அன்பு தாயே, தேவ அன்னையே, எங்களுக்கு இறை ஞானத்தை கண்டு கொள்ள உதவி செய்யும். ஆமேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.